இன்னைக்கு தேதி இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
நெல் உடச்சி காஞ்சிக்கிட்டு
வினை எதிர்வினைன்னு ரெண்டு இருக்குது. நம்ம நியூட்டனோட விதியில் கூட பார்த்துருக்குறோம், ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை ஒன்று உண்டு அப்படின்னு. இந்த ரெண்டும் இல்லாமல் இன்னொன்று இருக்குது, மௌனம். மௌனங்கிறது வினையா எதிர்வினையா யாருக்குமே தெரியாது. மௌனம் வந்து வினையில் வருதா எதிர்வினையில் வருதானே தெரியாது. சரி, இந்த வினை எதிர்வினைன்னு ரெண்டு என்றைக்குமே உண்டுன்னு சொல்கிறோம்ல, எதிர்வினை அழிஞ்சு போய் வினை மட்டுமே நிற்கும். எப்போ சொல்லுங்கள்?
மூணு எதிர்
ஒரு எதிர்வினையாக பேசிகிட்டே இருக்காங்கன்னு வைங்களேன், உன்னை வந்து பொய்ன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த பொய்யுங்கிறத அழிஞ்சு இதுதான் உண்மைன்னு நிரூபிக்க முடியும் போது எதிர்வினை அழிஞ்சு போயிடும், பொய் அழிஞ்சு போயிடும், உண்மை மட்டும் நிற்கும். அது போலவே எதிர்வினைங்கிறது எல்லாமே நம்ம அழிவுக்கு வர்றது, நம்மளை அழிக்கிறதுக்காக வர்றது எதிர்வினைங்கிறதெல்லாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதிர்வினை என்பது நம்மளுக்கு அழிக்க வர்றது. நோய் எதிர்வினை தானே. நம்ம நோயை அழிச்சிட்டு பத்திரமா வாழுறோம், ஆரோக்கியமாக வாழுறோம். இந்த மாதிரி கருத்துக்கள்லையும் எதிர்வினை உண்டு. என்னெல்லாம் உண்டுன்னு சொல்கிறோமே, இப்போ சும்மா எதிர்வினைங்கிறது வந்து செயலாற்றாது, செயலாற்றும். ஆனால் வினை என்பது நல்வினை தீவினை, எதிர்வினை என்பது வினைக்கு எதிரானது. அப்படிதான் எதிர்வினை. ஒரு வினைக்கு எதிரானது எதிர்வினை. இந்த எதிர்வினை மௌனம் இருக்குது பாருங்க, அது எதிர்வினைக்கு செய்தா நல்ல வினைக்கு செய்தா வினைக்கு செய்தானே தெரியாது. நல்வினை பக்கம் நிற்கிதா மௌனம், எதிர்வினை பக்கம் நிற்கிதா மௌனம்னே தெரியாது. நாட்டில் ரொம்ப பேர் அப்படி இருக்கும், மௌனமாகவே இருப்பாங்க. எந்த கருத்தை சொன்னாலும் இவங்க நல்லதுன்னு சொல்ல மாட்டாங்க, கெட்டதுன்னு சொல்ல மாட்டாங்க, அப்படியே மௌனமாகவே இருப்பாங்க. அப்போ வேகமாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொய் பேசுகிறாங்க அல்லது இதாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களையும் இவங்க எதிர்த்தும் பேச மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. எவனாச்சும் ஒருத்தன் நாலு பேர் ரெண்டு பேர் ஏஞ்சி எது நல்லதுன்னு சொல்லி தீவிரமாக போராடி இது பண்ணதுக்கப்புறம் இவங்க மௌனமாக அவனையும் ஆதரிப்பாங்க. இந்த மாதிரி வினையில் வந்து நல்ல வினைக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாமலே மௌனமாகவே இருந்து காலம் கழிக்கிற கூட்டம் ஒரு பெரிய கூட்டம் இருக்குது.
வாங்கிட்டு
இந்த எதிர்வினைங்கிறது இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ சொன்னோம், நோயை வந்து எதிர்வினை, வாழறதுக்கு உதவி செய்கிறது நல்வினைன்னு சொன்னோம். இந்த மாதிரி வேளாண்மையிலையும் இருக்குது.
ஆஃபர்
வேளாண்மையில் என்ன இருக்குன்னு கேளுங்க. தமிழர் வேளாண்மைன்னு நம்ம ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கோம். வளத்தை தானாகவே பூமியில் உருவாக்குறது தமிழர் வேளாண்மை, நீரை உருவாக்குவது தமிழர் வேளாண்மை. மிக பெரும் அளவில் உழைப்பு இல்லாமல் ஆயாசம் இல்லாமல் மிக உயர்ந்த தரத்திலான உணவுப் பொருட்கள், அதாவது மருந்து மாதிரி உடம்பை காப்பாற்றணும், அந்த மாதிரி செய்கிற உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு பேர் முழு இயற்கை. வேற ஒன்றும் இல்லை, முழுசாக ஆண்டு பூரா பெய்கிற மழை நீர் அவ்வளவும் நிற்கும். மழையில் நிற்காது. கடலில் பெய்கிற தண்ணீர் நம்மளுக்கு பயன்படாது. வீட்டு கூரைகளில் பெய்கிற தண்ணீர் ஓடிடும். காடுகளில் பெய்கிற தண்ணீர் கூட அளவுக்கு அதிகமாக போனால் போயிடும். ஆனால் தமிழன்னு ஒருத்தன் உருவாக்கினா பாருங்க, எங்கள் ஆறுகளே கிடையாது, வாய்க்கால்களே கிடையாது. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் ஏது ஆறு குளம் குட்டை அப்படியே வரப்போ உயர்த்திருக்கான் பாருங்க, அஞ்சு அஞ்சு அடி உயரத்துக்கு. இங்கே தண்ணி உண்டாயிட்டு பார்த்தீங்கன்னா கிணத்துல ஃபுல்லாக தண்ணி நிற்கிது.
இப்படி யாரையும் நம்பாமல் எதையும் சார்ந்துடாமல் தண்ணியை உண்டாக்கணும் பாருங்க. இவன் தான் வினையை உருவாக்கினவன், நல்ல வினையை உருவாக்கினவன், நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்கினவன், விளைச்சலை உருவாக்கினவன். அப்படிதான் ஆத்தூர் கிச்சடி விளைய வச்ச வயலில் அறுத்த பிறகு எந்திரத்தை வச்சு அறுத்ததுனால அந்த நெல்லெல்லாம் செதறிட்டு அதில் உழுதுட்டு உளுந்த வச்சுருக்காங்க. மழை பெஞ்சதும் உளுந்தோடு சேர்ந்து ஆத்தூர் கிச்சடி நெல்லும் முளைச்சிட்டு. மறுபடியும் பேசுவோம், இந்த எதிர்வினை எப்போ அழியும்? இந்த தமிழர் வேளாண்மை தேராதுங்கிறதெல்லாம். தமிழர் வேளாண்மை உயிர் பெற்று உண்மையாகவே விளைஞ்சு கொட்டி நிலமெல்லாம் வளமாகி எந்த வேலையும் செய்யாமல் மிகப்பெரிய அளவில் ஆள் செலவு இல்லாமல் பொருள் செலவு இல்லாமல் மிக உயர்ந்த தரத்தில் இயற்கையினுடைய முழு உச்சங்கிறது தமிழர் வேளாண்மை. ஏன்னா இயற்கைங்கிறது மழையில் மழை பெஞ்சால் தண்ணி ஓடிடும், காடுகளில் பெய்கிற தண்ணீர் அளவுக்கு அதிகமாக போனால் ஓடிடும், வீட்டு கூரைகளில் எங்கே பெஞ்சாலும் தண்ணீர் ஓடிடும். ஆனால் தமிழர் வேளாண்மை விவசாயம் செய்கிற பாருங்க, நஞ்சை புஞ்சைன்னு அதில் பெய்கிற தண்ணீர் மட்டும் அங்கேயே உறிஞ்சிடணும். அவ்வளவு தண்ணியை உறிஞ்சிடணும். புஞ்சைனா நஞ்சைனா அவ்வளவு தண்ணியும் சேமித்து வைக்கணும். அப்போ கொஞ்சோண்டு மழை தண்ணி நிற்கிற மலையில் சரிஞ்சு ஓடுற மலையிலேயே அப்படி செழிப்பாக வளர்ந்ததுன்னா, காடுகளில் கொஞ்ச நேரம் மழை பெஞ்சு மிச்ச தண்ணியெல்லாம் இறங்கி ஆற்று வழியாக காட்டாற்று வழியாக ஓடிச்சுன்னா ஆண்டு முழுவதும் பெய்கிற அவ்வளவு தண்ணீரும் தேக்கி வச்சுக்கிற பூமி எப்படி வளமாக மாறும்? இதுதாங்க வளத்தை உருவாக்குற பூமி, நீரை உருவாக்குற பூமி. ஆண்டு முழுவதும் மழை நீர் உயிர் நீர்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெட்டி கடலுக்கு விட்றாங்க பாருங்க. அந்த வேலையை செய்யாத பூமி. நீரை நிலத்துல வைக்கணுங்கிறதுக்காகவே வேளாண்மைங்கிற ஒன்றை தான் முன்னோர்கள் செஞ்சாங்க. இவங்க அதுக்கு நேர் தலைகீழாக மாற்றுறாங்க. நெல் எதுக்காக பயிரிட்டாங்க? எவ்வளவு மழை பெஞ்சாலும் அவ்வளவு தண்ணியும் தேங்கி நிற்கணும், அவ்வளவு தண்ணீரும் நிலத்திலே நிற்கணும், கடலுக்கு போயிடக்கூடாது. மழை நீர் உயிர் நீர் கடலுக்கு அனுப்பிடக்கூடாது, அதுக்காக தேக்கி வச்சாங்க. இப்போ அப்படியே தலைகீழாக மாற்றி சொல்லிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க? அதான் எதிர்வினை. நெல் பயிருக்கு தண்ணி வச்சா ஆபத்து, செத்து போயிடும் வாயாலே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நிறுத்தியே பார்க்க மாட்டாங்க. இது எதிர்வினை. பெய்கிற தண்ணீரெல்லாம் கடலுக்கு விட்டுறது. அப்புறம் திருப்பி தண்ணி நெல் நடணுமா, தண்ணி வேணும்ல, என்ன செய்வாங்க? தண்ணி எடுத்து போர் போட்டு பாய்ச்சுவாங்க. இலவசமாக மின்சாரம் கொடுத்து நெல்லுக்கு தண்ணி பாய்ச்சுங்க, நெல்லை விளைய வைங்க, இல்லாட்டினா நாட்டில் மக்கள் உணவு இல்லாமல் செத்து போயிடுவாங்கம்பாங்க. அப்புறம் நெல்லுக்கு நிறைய தண்ணி எடுக்க எடுக்க நிறைய தண்ணியை செலவு பண்ணதும் பூமியில் தண்ணி எடுத்து போயிடும். பூமியில் தண்ணி இயற்கைன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க ஏற்கனவே. இப்போ ஏன் தண்ணி எடுத்து போச்சுன்னா தெரியாது. அந்த தண்ணியை எடுத்து பாய்ச்சிட்டு, ஆஹா நெல் நிறைய தண்ணி தேவைப்படுதுப்பா, நெல்லுக்கு தண்ணி வைக்காதீங்க, வேறு மாற்று பயிரை பண்ணுங்க, சிறுதானியம் பண்ணுங்க, வேற ஏதாவது பண்ணுங்கம்பாங்க. நல்லா கவனிங்க, பெய்கிற மழை நீர் அவ்வளவு நிற்கணுங்கிறதுக்காக அவன் நெல்லை நட்டான். இவன் நெல் தண்ணியை குடிக்குதுன்னு தன் நெல்லுக்கு தண்ணி தேவையில்லைன்னு முதல்ல வரப்பை உடச்சி விட்டான். அவன் ஆறை நம்பல, வாய்க்காலை நம்பல. இந்த மாதிரி அனாதையான இடத்துல ஆறு வாய்க்கால்களே இல்லாத இடத்துல வரப்பை உயர்த்தி பெய்கிற நீரையெல்லாம் தேக்கணும். ஏன் தரையாக இருந்தால் தண்ணி வடிஞ்சு ஓடிடும். இது மாதிரி வரப்பை உயர்த்தலைன்னா பெய்கிற தண்ணீர் சீக்கிரம் காஞ்சிரும்.
ஒன்றும் இல்லை, சாதாரணமாக தரையில் தண்ணியை ஊற்றுங்க, காஞ்சி போயிடும். நாலு பக்கமும் வரப்பு மாதிரி ஒன்றை போட்டு அது உள்ள கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, சீக்கிரம் காயாது. அப்போ நீரை நிறுத்தணும், நீரை பூமியில் உறிஞ்ச வைக்கணும், நீரை கடலுக்கு அனுப்பக்கூடாதுன்னா ஒரு தொழில்நுட்பம் ஒன்றும் இல்லை, அதுதான் வரப்பு உயர்த்துறது. வானத்திலேருந்து தண்ணியை கொண்டு வர்றது, அப்புறம் மேகத்தை உருவாக்குறது. மிகப்பெரிய அளவில் நீராவி உயரம் போனால் தான் மேகம் கிடைக்கும். கொஞ்சோண்டு தண்ணி ஆவியாக போச்சுன்னா காற்றுலேயே போயிடும் அது. ஆமாம், நீரை உருவாக்குவதற்காக கடலுக்கு அனுப்பக்கூடாது நீரங்கிறத நெல்லை நட்டான். இவன் நெல்லுக்கு தண்ணி தேவையில்லைன்னு வெட்டி விட்டான். அப்புறம் நெல்லுக்கு தண்ணி தேவைன்னு ஓட்டை போட்டு எடுத்து பாய்ச்சினான். அப்புறம் நெல் நிறைய தண்ணியை கேட்குதுன்னு சொல்லிட்டு நெல்லை பயிரிடாதன்ட்டான். வினை எதிர்வினையாக போயிட்டாப்ப. அப்போ எப்போங்க வினை நல்ல வினையாக மாறும்? வானத்திலிருந்து வர்ற தண்ணியெல்லாம் எப்பெல்லாம் பூமியில் முழுசாக நிற்கிதோ, அதில் நெல் செழித்து கொழுத்து வளருதோ, அப்போ தான் நெல் பயிருக்கு தண்ணி தேவைங்கிறது தெரியும். வானத்து தண்ணீர் அவ்வளவும் பூமியில் தங்கும், புஞ்சை நிலத்தில் தண்ணி நங்கும், பூமியில் தண்ணி பஞ்சு அத்து போகும். தானாகவே மரம் செடி கொடியெல்லாம் முளைக்கும். பூமியில் ஈரம் இருந்தால் மரம் வச்சு தண்ணி ஊற்றிட்டுலாம் உட்காந்துருக்க வேணாம். எதிர்வினை அழியும், நல்வினை உயிர் பெறும் பொழுது. நன்றி, வணக்கம்.